அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய் முத்து, வண்டியை நிப்பாட்றா. எவ்வளோ தூரத்துலேருந்து மீட்டிங் முடிச்சு வந்துக்கிட்டு இருக்கோம். பசி எடுத்துக்கிச்சு, நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்து.
1 hour later.
அப்பாடா, சாப்பிட்டுட்டு ஹோட்டலை விட்டு வெளியே வந்தாச்சு. என்னது திடீர்னு ஒரு நாய் ஒடியாருது? ஆஹா, காலை ரெண்டையும் தூக்கி நம்மக்கிட்ட என்னமோ கேட்குதியா. நமக்கும் நாய்க்கும் தான் ஆகாதே. நாய்க்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருந்தா நமக்கு கட்டுப்படி ஆகாது. கிளம்புவோம். என்னது வலிய மதிக்குது? ஆஹா, கடிச்சிரும் போல இருக்குது ஐயா. சார், ஒரு அடி நவுந்துடாதீங்க, அப்படியே கால் கிலோ சதையை எடுத்துரும். என்னது கால் கிலோ சதையை எடுத்துருமா? நான் யார் தெரியுமா சார்? நீங்கள் யாராக இருந்தாலும் என்ன சார், நீங்கள் யாருன்னு நாய்க்கு தெரியுமா? நாயை கூப்பிடியா, நான் கிளம்பணும். அது உங்களை விட்டா தாராளமாக கிளம்புங்க. என்னது விட்டா கிளம்புவா? என்னது நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குது. ஆமாம், இவ்வளோ பேர் இருக்கையில் நம்மளை மட்டும் எதுக்கு இதை அரெஸ்ட் பண்ணுச்சு?
நாய் பிடிக்கிற வண்டியிலலாம் ஏற மாட்டேன்னு சொன்னது நீதானே?
என்னது நாய் பேசுகிற மாதிரி மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஆஹா, ஆமாம் சொன்னந்தான். இப்போ அதுக்கு என்ன?
பண்ணுறதையும் பண்ணிட்டு தெனாவட்டா வேற பேசுறியா? ஆ, நாய் வண்டினா உனக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? உன்ன மாதிரி மனுஷங்களுக்கு நாங்கள் எந்த விதத்துலையா குறைஞ்சு போயிட்டோம்? ஒரு பொடி சோறு வச்சா காலம் முழுக்க அவங்க காலடியிலேயே நன்றியோடு கிடப்போம் நாங்கள். உன்ன மாதிரி பணத்துக்காக நிறம் மாறுற பச்சோந்தி நாங்கள் கிடையாது.
ஆஹா, இவ்வளோ யோசித்து நம்மளை லாக் பண்ணி வச்சிருக்கு. எப்பா பைரவா, தெரியாமல் சொல்லிட்டேன்பா.
அது எப்பட்றா தெரியாமல் சொல்லுவ? எங்கள் வண்டியோட அருமை பெருமை தெரியுமா? எங்களுக்கு அதுதான் சூப்பர் டீலக்ஸ். எதிரிங்க தாக்க முடியாத சேஃப்டியான வண்டி. தெரியாமல் தான் கேட்குறேன், எங்களை விட நீ ரொம்ப வசத்தியா?
ஹலோ, நான் மனுஷன், புரிஞ்சிக்கோ.
மனுஷன்னு சொல்லிக்கிற, ஆனால் எங்களை விட கேவலமாக இருக்க.
ஆஹா, நம்மளை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கே ஐயா.
இன்னைக்கு உன்னை விட்டாதானே நீ இங்கேருந்து போவ.
ஆஹா, என்னது 3 நாள் மீட்டிங் இருக்குது, இந்த நாய் நம்மளை லாக் பண்ணிருச்சுன்னு தெரிஞ்சா மீடியாக்காரன் கிளி கிளின்னு கிழிச்சிருவானே ஐயா. போன வாரம் தான் நாய் வண்டின்னு சொன்னேன், இந்த வாரம் நாய் நம்மளை லாக் பண்ணிடுச்சு ஐயா. வேற வழி இல்லை, கெஞ்சி கேட்போம். பைரவரே, என்னை மன்னிச்சு விட்டுருங்க.
நாய் பிடிக்கிற வண்டின்னு சொன்னது தப்பு தான். நல்லது பண்ணாலும் நன்றியை காட்டுறீங்க, அதே நேரம் கெட்டது பண்ணாலும் நன்றியை காட்டுறீங்க.
உன்னை நான் விடுறேன், ஆனால் ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்கள், என்ன கண்டிஷன்?
உன் கூட அந்த காரில் நானும் வருவேன்.
ஆஹா, இந்த வண்டியோட வேல்யூ தெரியாமல் இந்த நாயும் வர்றேன்னு சொல்லுதே ஐயா.
என்ன மறுபடியும் என்னை பற்றி கேவலமாக நினைக்கிறியா?
ஆஹா, நம்ம மைண்ட் வாய்ஸும் அதுக்கு கேட்குது ஐயா. இல்லை பைரவரே, யோசிச்சேன். வாங்க சேர்ந்தே போகலாம். ஆஹா, எவ்வளோ காஸ்ட்லி கார், அதில் இந்த நாயை ஏறப்போகுது ஐயா. வீட்டுக்கு போனதும் முதல்ல இந்த காரை வித்தரணும். ஆமாம். ம், என்னது காருக்கிட்ட வந்தது நின்றுச்சு? ஆமாம், ஏறலையா?
இந்த புல்லை பிடிக்கிற வண்டியிலெல்லாம் நான் ஏற மாட்டேன்.
என்ன அது புல்ல பிடிக்கிற வண்டியா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.